ஆகாயத்துக்கு வடிவம் நாம் மேலே பார்க்குறோம், பறந்து இருக்குது. அப்படியே இப்போ நம்ம இங்கிருந்து பார்த்தா ஆகாயம் தெரியுது. நாம் பார்க்குற ஆகாயம் எந்த நாட்டில் தெரியும்னு தெரியல. ஏன் நாம் நினச்சிருக்கோம் தமிழ்நாட்டுக்கு மேலே இருக்குதுன்னு, அது வேறு ஸ்டேட்டில் இருக்கிற ஆகாயமாக இருக்கும் இங்கிருந்து பார்க்கும்போது. ஏன் அந்த ஆகாயம் அவ்வளவு பறந்து இருக்குது. உண்மையிலேயே நமக்கு கற்பனைக்கு எட்டாத உண்மை என்ன தெரியுங்களா? இந்த பூமி என்கிற வட்டம் இருக்குது பாருங்க, ஒரு கோள். இந்த வட்டமே ஆகாயம் என்ற வட்டத்துக்குள்ளே இருக்கிற வட்டம். அடக்கடவுளே, அப்படியா? ஆம், இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெருவெளியாகிய வட்டமாகிய அந்த வட்டத்தில் தான் சூரிய குடும்பம் என்கிற கோள்கள் அனைத்துமே அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த வட்டத்துக்குள்ளே ஒன்றோடு ஒன்று மோதாமல் இயங்கிட்டு இருக்குது. அப்போ சூரியன் ஒரு வட்டம், சந்திரன் ஒரு வட்டம், பூமி ஒரு வட்டம், வியாழன் ஒரு வட்டம், இது எல்லாமே வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக சுற்றுது. எந்த வட்டம் ஒன்றோடு ஒன்று மோதாமல் சுற்றிக்கிட்டு இருக்குது. அங்கே என்ன டிராஃபிக் கண்ட்ரோல்னு பாருங்களேன். நம்மளும் தான் ஓட்டுறமே, எத்தனை விபத்து நடக்குது இல்லைங்களா? அது எங்கே ஒன்றோடு ஒன்று மோதாமல் அழகாக இயங்கி கொண்டு இருக்குது. எத்தனை கோடிக்கணக்கான கோள்கள். ஏன் நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு கோள். நமக்கு இங்கிருந்து பார்த்தா ஒரு லைட், ஒரு புள்ளியாக தெரியுது. பக்கத்தில் போனீங்கன்னா அது பெரிய வடிவம், கோல வடிவம். அப்போ அவ்வளோ பெரிய கோள் இங்கிருந்து பார்த்தா நமக்கு என்னவா தெரியுது? ஒரு புள்ளியாக தெரியுது. ஏன் ஃப்ளைட்டில் போய் பாருங்கள், நம்ம பூமியை துணுண்டு தான் தெரியும். சேட்டலைட் பிக்சர் ஜூம் பண்ணி பாருங்கள், நம்ம இடம் எப்படி தெரியும்? இடமே தெரியாது. அப்போ என்னவா இருக்குது? அப்போ பூமி என்பது ஒரு வட்டம். இந்த வட்டம் எந்த வட்டத்துக்குள்ளே இருக்குது? ஆகாயம் என்கிற பெருவட்டத்துக்குள் இருக்கிறது. அப்போ ஆகாயத்துக்கு என்ன பேர்? அதுக்கான குறியீடு வட்டம். ஏன் வட்டம் தான் எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்திருக்கிறது. அதனால தான் ஆகாயத்துக்கு வெற்றிடம்னு பேருங்க. ஸ்பேஸ், ஆங்கிலத்தில் சொன்னால் ஸ்பேஸ், தமிழில் வெ வெளின்னு பேர். வெளி, ஆகாயம். இப்போ இந்த அரங்கத்தில் ஒரு நூற்றம்பது பேர் உட்காரலாம். ஒரு ரெண்டு பேர் வராங்கன்னு வச்சுங்களேன், ஐயா இடம் இல்லை. ஏன்? ஸ்பேஸ் இல்லை. அப்போ வரக்கு இடம் கொடுத்தா தானே, எது இடம் கொடுக்கிறதோ அதற்கு ஆகாயம் என்று பெயர். ஆனால் இந்த இத்தனை கோள்களுக்கும் அந்த பெருவெளியாகிய விண் இடம் கொடுத்திருப்பதனால அதுக்கு என்ன பேர்? ஆகாயம் அல்லது பெருவெளி என்று பெயர். அவ்வளோதான் நம்மால் பார்க்க முடியும். மறந்துடாதீங்க, இப்போ சொல்லி வைக்கிறேன், அப்புறம் விரிவை பின்னாடி பார்த்துக்கலாம். நீங்கள் பார்க்குற ஆகாயத்துக்கு மேலே ஒரு ஆகாயம் இருக்குது, ரெண்டாவது ஆகாயம். அதுக்கு மேலே ஒரு ஆகாயம் இருக்குது, மூணாவது ஆகாயம். இந்த மூணு ஆகாயத்தை கடந்த இடத்துல சிவபெருமான் ஆடிக்கொண்டு இருக்கிறார். எந்த கோள் எந்த ராக்கெட்டு விட்டாது கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்கள். ஒரு ராக்கெட்டும் போகாது. ஏன்? சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க.
நாம் விடுற ராக்கெட்லாம் இந்த விண்வெளிக்குள்ளே தான் போகும். இந்த விண்வெளியை கடந்து போகுமா? போகாது. ஆனால் இறைவன் எங்கே ஆடிக்கொண்டு இருக்கிறாரு? நாம் இருக்கிற அஸ் நாம் இருக்கிற அழுக்கிலும் அழுக்கான உலகத்தில் இருக்கிறோங்க. இதுக்கு பேர் பிரகிருதி மாயைன்னு பேர். பிரகிருதி மாயா புவனத்துக்கு ஒரு ஆகாயம், நமக்கு மேலே இருப்பது அசுத்த மாயா புவனம், அதுக்கு ஒரு ஆகாயம், அதுக்கு மேலே சுத்த மாயா புவனம், அதுக்கு ஒரு ஆகாயம். அப்போ மூணு லேயரில் ஆகாயம் இருக்குது. நாம் பார்க்கிற ஆகாயம் ஒன்று, அசுத்த மாயா புவனத்தின் ஆகாயம் ஒன்று, சுத்த மாயா புவனத்தின் ஆகாயம் ஒன்று. இந்த மூன்று ஆகாயத்தை கடந்து அவன் ஆடிட்டு இருக்கான். ஏன்? இந்த ஆகாயத்துக்கே ஆகாயமாக அவன் தான் இருக்கிறான். நினச்சி பாருங்களேன். ஐயோ, நமக்கெல்லாம் இடம் கொடுத்திருப்பது ஆகாயம், இந்த ஆகாயத்துக்கு இடம் கொடுத்திருப்பது அசுத்த மாயா புவனத்தினுடைய ஆகாயம். அதை இதை விட பெருசது. சரி, அந்த அசுத்த மாயா புவனத்துக்கு இடம் கொடுத்திருப்பது எது? சுத்தமாயா புவனமாகிய பெரிய ஆகாயம். சரி, அந்த பெரிய ஆகாயத்துக்கு இடம் கொடுத்திருப்பது யார்? யா? சிவபெருமான். அப்ப இறைவன் யாரு? மிகப்பெரியவன், அளவிட முடியாதவன். நீங்க கற்பனையில நினைக்க முடியுமான்னு பாருங்க, இம்பாசிபிள். அதனாலதான் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். சும்மா சொல்லலிங்க சேக்கிழார் பெருமான். உங்கள் அறிவு போய் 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 எவ்வளோ தூரம் முட்டும் அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை ஞானியாக இருந்தால் முப்பத்தாறு தத்துவத்தில் சிவ தத்துவத்தில் நாத தத்துவம் வரைக்கும் நம்ம அறிவு போய் முட்டும். அதான் கடைசி எல்லை. அந்த எல்லையை தாண்டி நம்ம அறிவு போகும். ஆனால் போச்சுன்னா நம்மளை இழந்தா தான் போக முடியும். நீங்கள் நீங்களாக இருந்தால் போக முடியாது. நான் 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 போக முடியாது. நான் என்பது போயிடுச்சுன்னா மேலே போகும். நானே போனவர் எப்படி கண்டுபிடிப்பது? நான் போகிறேன்னு சொன்னால் போய் கண்டுபிடிச்சி சொல்லலாம். ஐயா நான் போயிருந்தேன் பார்த்தேன்னு. ஐயா நான் போனது தாங்க தெரிஞ்சுது. அப்புறம் அப்புறம் என்னமோ ஆகி போச்சுங்க, திரும்பி வந்த பிறகு தாங்க தெரிஞ்சுது. அங்கே என்ன இருந்துச்சு அதுதாங்க தெரியல. அது எவ்வண்ணம் இருந்தது என்று உந்தீபர, அது அவ்வண்ணம் இருந்தது என்று உந்தீபர. ஒரு கேள்வி மாணாக்கன், சுவாமி நீங்கள் அங்கே மேலே போனீங்களே, இறைவனை பார்த்தீங்களா, அனுபவிச்சிங்களா, அது எப்படி இருந்துச்சு? அதை ஏன் கேட்குற? அப்படி இருந்துச்சு சாமி. எப்படி அது அப்படி இருந்துச்சுப்பா, அவ்வளோதான். எப்படி இருந்துச்சு சொல்லுக்கு வரலையே, சொல்ல தெரியல. இப்போ சும் சும்மா எளிமையாக சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஓய்வு, நல்லா சாட்டு போட்டு நல்லா தூங்குங்கன்னு கொடுத்தாச்சு. தூங்கி எந்திரிச்சிங்க. எந்திரிச்சு வந்தீங்க, எப்படி இருந்துச்சு? தூங்கினீங்க, நல்லா தூங்குனீங்க, நல்லா தூங்கியாச்சு. என்ன எப்படி தூங்குனீங்க? நீங்கள் தூங்கும்போது நான் தூங்கி கொண்டு இருக்கிறேன், நான் தூங்கி கொண்டு இருக்கிறேன், நான் தூங்கி அப்படின்னு நினச்சா தூங்கு, அதுக்கு பேர் தூக்கமா என்ன? உங்களை மறந்தா தானே அதுக்கு பேர் தூக்கம். தூங்கி எந்திரிச்ச பிறகு தான் தெரியுது நல்லா தூங்குனனுங்க. அப்போ தூங்கும்போது சொல்ல தெரியலையே, நான் இப்பொழுது தூங்கி கொண்டு இருக்கிறேன், நன்றாக உறங்கி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா என்ன? தூக்கத்தையே நம்மால் சொல்ல தெரியலையே, பேரானந்தத்தை எப்படிங்க சொல்வது?
சொல்ல முடியாது. அதுக்காக இல்லாமல் போயிருமா என்ன? இருக்குது. அது அனுபவ பொருள், அனுபவிச்சாதான் தெரியும். அப்படி அனுபவித்தவர்கள் தான் இந்த நாயன்மார். அவங்க எல்லாம் அந்த பேரானந்தத்தை இடையறாது துய்த்தவர்கள். அந்த இன்பத்தை துய்த்ததுனால இந்த உலகம் அவங்களுக்கு துச்சமாக போயிடுச்சு. போல இந்த துய் போடு போ அப்படின்ட்டார். ஏன்? அவங்களுக்கு பேரானந்தம் இருக்குது. அதனால யானேதும் பெரில் வேண்டேன்ட்டார். மண்ணாழ்வான் மதித்து முறேன், எனக்கு இந்த உலகம்லாம் வேண்டியில போயா, நீ அரச பதவி அந்த பதவி தூக்கி நீயே வச்சுக்க போ அப்படின்ட்டார். எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு என் பெருமான் அருள் போதும். ஏன்? அந்த உச்ச அனுபவத்தை அனுபவிச்சிட்டோம்னா நாமளே அதைத்தான் சொல்லுவோம், நமக்கு தெரியாததுனால இந்த பதவிகளில் மயக்கத்தில் கிடக்கிறோம். கிடைச்சி தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு அந்த இறை இன்பம் ஒன்று போதும், வேற ஒன்றும் நமக்கு வேண்டாம் என்ற இடத்துல நம்முடைய அறிவு தானாகவே நின்றுடும். நமக்கு தெரியாததுனால நம்ம அதை இதையும் கெட்டுருக்கிறோம் இல்லைங்களா? சும்மா நான் புரியிருக்கா சொன்னேன். பழனி பஞ்சாமிரத்தை சாப்பிட்டு போட்டு நம்ம பர தஞ்சா பஞ்சாமிரத்தை சாப்பிட்டா சாப்பிடுவீங்களா என்ன? ஓ, இது பேர் பஞ்சாமிரதம் ஐயா, பழனியில் வாங்கி சாப்பிட்டு பாரியா, அதுக்கு பேர் தான் ஐயா பஞ்சாமிரதம். ஏன்? என்னமோ அது ஒரு முருகனுடைய கருணை, ஒரு சுவை தானாக ஒன்று இருக்குது அதுக்குள்ளே. நாமளும் அதே பழத்தை தான் போட்டோம், அதே சர்க்கரையை தான் போட்டோம், அதே நம்ம தேனை ஊற்றணும், நெய்யை ஊற்றணும், ஆனால் அந்த சுவை வரமாட்டேங்குதே. ஏன்? அது முருகன் அருள் கலந்துருக்குது, இது நம்ம கை தான் கலந்துருக்குது. இப்போ பஞ்சாமிரதம்னா அதுதானே பஞ்சாமிரதம். அப்போ அதை சாப்பிட்டவனுக்கு இது சா அட போய் நான் பஞ்சாமிரதம் சாப்பிடுவேன், ஆனால் பழனி பஞ்சாமிரதம் தான் சாப்பிடுவேன். அப்போ இதெல்லாம் தூக்கி போடு, இதெல்லாம் அந்த மாதிரி இந்த பேரானந்தத்தை அனுபவிச்சுட்டுன்னு வச்சுக்கங்களேன், இந்த உலக இன்மை அடப்போய நீ வச்சுக்க நமக்கு வேண்டான்னு உட்காந்துருவோம். அதனால தான் துறவிகள் எல்லாத்தையும் துறந்துட்டு அப்படியே உன்மத்தர் போல் இருக்கிறாங்க. ஏன்? அந்த அனுபவத்திலே கிடப்புதுங்க. அது அது நம்ம நூலில் தான் படித்து பார்க்குறோம். நமக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாய்க்கும் போது தான் தெரியும். அது வாய்க்காத வரைக்கும் தெரிய போகிறதில்ல. வாய்க்கிற அன்னைக்கு நம்ம அதை பார்க்கலாம். ஏன்? பெரியவர்கள் சொன்னதை வைத்து தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அவங்க நம்ம அனுபவிக்கிற காலம் வரும்போது அது தெரியும் நமக்கு. எனவே ஆகாயம் அப்படிங்கும்போது நினைவில் கொள்ளுங்க, நாம் காண்கிற ஆகாயம் போல இன்னும் ரெண்டு ஆகாயம் இருக்கிறது. அந்த ஆகாயத்தை கடந்து அவன் ஆடிக்கணும். அதுக்கு தான் என்ன பேர் தெரியுங்களா? இந்த மூணு ஆகாயத்தை கடந்து ஆடுறான் பாருங்க, அந்த இடத்துக்கு தான் சிற்பர வியோமம் என்று பெயர். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமம். பரவியோமம், பரன மேல, வியோமம் வெளி, பரவெளியில் ஆடிக்கொண்டிருக்கிற கூத்து அந்த கூத்து. பரவெளியில் ஆடுகிற கூத்தை நாம் காண முடியாது. அதுக்காக நமக்காக சிற்றம்பலத்தில் வந்து ஆடிட்டு இருக்கிறான். பரவெளியில் ஆடுகிற பெருமான் தான் சிற்றம்பலத்தை வந்து ஆடுகிறார். ஏன்? பையங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கடைப்பிடிச்சு மேலே வரட்டணும்.
அது நம் மீது கொண்ட கருணை. அவன் இறங்கி வந்து ஆடிக்கொண்டிருப்பது கருணை. அது அவன் வெளியே ஆடிக்கொண்டு இருக்கிறான். எங்க வெளியே? அறிவு என்கிற வெளியே கடந்து அவன் உலகத்தை அல் அனைத்தையும் கடந்து ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் சிற்பர வியோமமாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி அப்படிங்கிறார். எத்தனை எத்தனை இடங்கள் நினைக்கிறீங்க. அது அப்படியே அது உள்ளே போனால் தான் அவரை பார்க்கும்போதே ஒரு கலக்கம் தெரியுங்க. அடக்கடவுளே, எவ்வளோ பெரிய ஆளியா நீ, எத்தனை அரிய நீ எளியானாய் சாமி, நீ எவ்வளோ பெரிய ஆள், எனக்காக வந்து என் வீட்டில் வந்து நான் சின்ன செல்ஃபில் இத்தினோண்டு கொண்டாந்து வச்சுருக்கிறேனே, எனக்காக வந்து உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது தான் நெஞ்ச பிசையும். எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாய்யா அவர், நான் ஏதோ தண்ணி ஊற்றுறேன் பூவை வைக்கிறேன்னு எங்கிட்டையும் வந்து சிக்கியிருக்கிறார். அப்புறம் உங்கள் அறிவுக்கு என்னைக்காவது தோணும் போது ஒரு இன்பம் இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த இன்பம் தெரியாது. அது அதை நீங்கள் அவனுடைய பெருமை என்னன்னு தெரிஞ்சாதான் அந்த அனுபவம் என்னன்னு வாய்க்கும். சரி, எனவே இந்த பாட்டில் இந்த அஞ்சு பூதத்துக்கு அஞ்சு வடிவம் சொல்லிட்டார். எனவே நாற்கோணம், அடுத்தது நீருக்கு அரைச்சந்திர வடிவம், நெருப்புக்கு முக்கோணம், காற்றுக்கு அருகோணம், ஆகாயத்துக்கு வட்டம். இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும்போதெல்லாம் கவனித்து பாருங்கள், பஞ்ச வேதிகை அப்படின்னு போடுவாங்க. வேதிகைன்னா சுவாமி கலசம் வைக்கிறதுக்கு பேர் வேதிகைன்னு பேர். அதுக்கு குண்டம் அமைப்பாங்க. உற்று நோக்கி பாருங்கள், இந்த அஞ்சு வடிவம் இருக்கும் குண்டத்தில். சதுர வடிவில் ஒரு குண்டம் இருக்கும், அரைச்சந்திர வடிவத்தில் ஒரு குண்டம் போட்டிருப்பாங்க, முக்கோண வடிவில் ஒரு குண்டம் போட்டிருப்பாங்க, அருகோண வடிவில் ஒரு குண்டம் போட்டிருப்பாங்க, ஈசானத்தில் வட்ட வடிவம் இருக்கும். கவனிக்கலைன்னா இனிமேல் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்காக போனீங்கன்னா கொஞ்சம் கவனித்து பாருங்கள், ஏன் அஞ்சு குண்டம் போட்டிருக்கிறாங்க? இந்த அஞ்சு வேற ஒன்றும் இல்லை, அஞ்சு பூதத்தின் அடையாளமாக அஞ்சு குண்டம். இப்போ இனிமேல் வட்டம் சதுரம்னு பார்த்தா மண்ணுன்னு தெரிஞ்சுக்கலாம், வட்டம்னா ஆகாயம்னு தெரிஞ்சுக்கலாம், இவ்வளோதான். இது நம்ம இதை போய் மனப்பாடமாக பண்ண போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த வடிவம் அந்த பொருளை குறிக்கும் என்பதை நினைவிற்கொள்ளுங்க. சரி, அடுத்து இது சொன்னது வியப்பு இல்லைங்க, இதுக்கு மேலே ஒன்று சொன்னார் பாருங்க, அதுதான் வியப்பு. இப்போ இந்த பாட்டில் ஆகாயம்னு சொல்லி முடித்தார். சரி, அதுக்கு மேலே ஒன்று சொல்லியிருக்கார் பாருங்க, அந்த வரிதான் முக்கியம். ஆன்மா ஒரு காயம் ஆம் இவற்றால் உற்று. அதுக்கு ஆசிரியர் எப்படி பொருள் எடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொல்ல கொண்டு கூட்டுதல்னு பேர். உங்கள் புத்தகத்தில் அப்படியே இந்த பாட்டுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிற ரெண்டாவது பத்தி கடந்து மூணாவது பத்தி பாருங்க, தொல்காப்பிய சூத்திரம் கொடுத்திருக்கிறார். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம்.
நாமெல்லாம் தொல்காப்பியம் படிக்கல, தமிழ் பாஸ் பண்ணால் போதுன்னு படித்து வந்தோம் இல்லைங்களா? நான் அப்படி தான் படித்து வந்தேன் இல்லைங்களா? பாஸ் பண்ணால் போதுன்னு வந்தோம். இன்றைக்கி நம்ம தொல்காப்பியம் படிக்காத ஆசிரியர் மேற்கோள் காட்டுறாரு, இந்த அஞ்சும் கலந்த மயக்கம்தான் உலகம். எது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஐந்தும் கலந்த மயக்கம்தான் உலகம். அப்போ உலகம் என்பது ஐம்பூதத்தினுடைய கலவை. இந்த ஐம்பூதத்தின் கலவை தான் உலகம், ஐம்பூதத்தின் கலவை தான் உடம்பு. நம்ம உடம்பு இந்த அஞ்சு பூதத்தால் ஆனது. அதுதான் கடைசி வரி, ஆன்மா ஒரு காயம் ஆம் இவற்றால் உற்று. இந்த அஞ்சு பூதம் சேர்ந்து தான் நமக்கு என்னவா இருக்குது? உடம்பாக இருக்கிறது. எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன குறிப்பு தரார். அதுக்கு தான் இந்த பாருங்க, அடுத்த வரி பாருங்க. நிலனும் தீயும் நீரும் காற்றும் ஆகாயமும் என்னும் ஐம்பெரும் பூதம் கலந்த கலவை அல்லது உலகம் என்பது பிரிதியிலாமை என்பது பேராசிரியர் உரை. இது உரை சொன்ன வந்தவர், தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியவர் பேரே பேராசிரியர். அவர் பேர் என்னன்னு தெரியல, அவர் பேரே பேராசிரியர், பேராசிரியர் உரை அப்படின்னு கொடுத்துட்டார். அடுத்த பத்தி பாருங்க, ஆன்மா உரு காயம் இவற்றால் உற்று ஆம் என கூட்டுக. சொல்லு மாறி இருக்கு பாருங்க. செய்யுள்ள பார்த்தீங்கன்னா ஆன்மா ஒரு காயம் ஆம் இவற்றால் உற்று. ஆனால் பொருள் செய்யும் போது ஆன்மா ஒரு காயம் இவற்றால் உற்று ஆம். இந்த ஆம் தூக்கி கடைசியில் போடணும், இவற்றால் உற்று ஆம் அப்படின்னு சொல்லி எடுக்கணும். எடுத்தாச்சு. இதுக்கு என்ன விளக்கம் தராருன்னு பாருங்க, ஏன்னா இது ரொம்ப முக்கியம், அதுக்காக படிக்கிறேன் பாருங்க. உயிர் ஐம்பெரும் பூதத்தாலான உடம்பை பெறுதல். உயிர் ஐம்பெரும் பூதத்தாலான உடம்பை பெறுதல். சரி, இப்போ வெளியே காணப்படும் போது அது மண். அந்த மண் நமக்கு உடம்பா வருது. எப்படி வருது? அஞ்சு பொருளாக வருது பாருங்க. எலும்பு, தசை, தோல், நரம்பு, மயிர். இந்த அஞ்சும் மண்ணினுடைய கூறு. வெளியே இருக்கும்போது மண் அது. அதுவே நம்ம உடம்புக்குள்ளே வந்தால் என்னவா வந்துடும்? தோலாக வரும், எலும்பாக வரும், தசையாக வரும், நரம்பாக வரும், தலைமுடி மயிராக வரும். இந்த அஞ்சும் மண்ணினுடைய கூறு. அப்போ வெளியே இருக்கிற அந்த மண் உடம்புக்கு வரும்போது இதுவாறு மாற்றம் பெறுகிறது. சரி, அடுத்தது பாருங்க, நீர். வெளியே இருக்கும்போது தண்ணீர், அதுவே நம்ம உடம்புக்குள்ளே வந்துச்சுன்னா மூத்திரம், உமிழ்நீர், வியர்வை, இரத்தம், விந்து முதலியன நீரின் இயல்பின.
இது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடியது. அடுத்தது நெருப்பு. அந்த அஞ்சு நெருப்பு வெளியில் இருக்கும்போது வெறும் சூடு. அதே நம்ம உடம்புக்குள்ள ஒன்பது உறக்கம், பசி, நீர் வேட்கை, சோம்பல், சினம், ஒன்றோடு ஒன்று சேர்தல் முதலியன தீயின் இயல்பின. நீங்கள் சும்மா இது எடுத்துக்காட்டு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தூங்காமல் இருந்தால் உடம்பு சூடாயிடும். தூக்கம் கெட்டு பாருங்க, உடம்பு சூடாயிடும். எனவே உறக்கம் கெடுதல் உடம்பை சூடாக்கிடும். சே தூக்கம் இன்மை உடம்பை சூடாக்குச்சு. சரி, அடுத்தது பசி. சாப்பிடாம இருங்க, அல்சர் வந்துடும். இன்றைக்கி பேர் அதுக்கு பேர் அல்சர்னு பேர். அப்படின்னு என்ன அர்த்தம்? வயிற்றுல நெருப்பு வச்சு கட்டின மாதிரி இருக்கும். குரிய நேரத்துக்கு ஏதாவது ரெண்டை சாப்பிட்டு, அதுக்காக சில பேர் பிஸ்கெட்டாவது ரெண்டு வச்சுருப்பாங்க. நேரம் ஆகி போச்சுன்னு டப்புன்னு உடச்சி வாய்க்குள்ள போட்டால் கொஞ்சம் உள்ளே போச்சுன்னா அல்சர் வராமல் இருக்கும் அப்படிங்கிறது. இதெல்லாம் எதனால் வருது? சாப்பிடாதனால. அப்போ பசியினால் வருவது என்ன? ஒரு வெப்பம். அந்த வெப்பம் என்னவா இருக்குது? வயிற்று வலியாக வந்துடும். அதுக்கப்புறம் நீர் வேட்கை, வெப்பம் காரணமாக. இப்போ வெய்ய காலத்தில் நம்ம எத்தனை தண்ணி குடிக்கிறோம், குடித்த மாதிரியே இல்லையே. அதே குளிர்காலம் வந்துச்சுன்னா கொஞ்சோன்னு குடித்தா போதும், நிறைய குடித்த மாதிரி இருக்குது. இப்போ ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம். அது ஏன் கேட்குறீங்க? சில நேரத்தில் தண்ணி உள்ளே தான் போகுது, அவுட்புட்டே வரதில்லை. ஏன்? எல்லாம் ஆவியாக போய் கிடக்குது. எங்கே தான் போச்சு போச்சுன்னே தெரியலையேங்க அப்படிங்கிறதுக்கு ஆகி போச்சு. என்ன காரணம்? உடம்பின் வெப்பம் அவ்வளவு தூரம் நீர் வேட்கையை நமக்கு தருகிறது. அதே மாதிரி அடுத்து சொன்னார், அதுக்கப்புறம் சோம்பல். நீங்கள் இந்த சோம்பலும் இந்த சினத்தின் அந்த வெப்பத்தின் தன்மை தான். கோபமும் வெப்பத்தின் தன்மை தான். நீங்கள் கோபப்படுகிறீர்கள் அப்படின்னா என்ன ஆகும்? உடம்பு சூடாயிரும். கோவப்பட்டீங்கன்னா என்ன ஆயிரும்? பி கூல், பி கூலுங்கிறமா இல்லையா? ஏய் கோவப்படாத, கூல் கூல் அப்படிங்கிறான். ஏன் கோவப்படாத? ஏன்? சினம் எனும் சேந்தாரை கொல்லி இனம் எனும் ஏமப்புனையை சுடும். எனவே கோபம் நெருப்புன்னு வள்ளுவ பெருமானே சொல்லிட்டாரு. கோபப்படுவது நெருப்பு. நெருப்பு என்ன பண்ணும்? சுற்றி இருக்கிறதெல்லாம் எரிச்சிரும். எனவே உன் கோபம் உன்னை மட்டும் அழிக்காது, கூட இருக்கும் சேர்த்து அழிச்சிரும். எனவே கோபப்படாத அப்படின்னு யார் சொன்னா? திருவள்ளுவர் சொன்னார். அவர் மட்டுமா சொன்னார்? பின்னாடி வந்த ஒரு ஞானி சொன்னார், சீ சீ சினமே தவிராய். ஏப்பா கோபம், சீ தூய் பொடியா அதை வேற கையில் வச்சுட்டு. எது கோபம் என்பது? சீ சீ அப்படின்ட்டார். சீ சீன்னு அருவருப்பானதுன்னு அர்த்தம். சீ வாயா அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அப்போ அது சீ சீ சினமே தவிராய்.
திருமுறைகள் ஓதாய். கோபம் வரும்போதெல்லாம் சிவபுராணம் சொல்லுங்க, கோபம் காணாமல் போயிடும். கோபம் வந்துருச்சா நமச்சிவாய் வாழ்க நாத வாழ்க்கை இப்பொழுது ஏங்க கம்முனிரியா அந்த சிவபுராணம் சொல்கிறல்ல இல்லைங்க, எதுக்கு சொல்றீங்க தெரியல. யோ கம்முன்னு இருன்னு சொல்றது, அப்புறம் எதுக்கு சொல்ல வேற கேட்கறியா அப்படி. அப்புறம் யோ நான் கோவப்பட்டேன்னா ஏதாவது பண்ணிவிடுவேன், புரியுதா, அமைதியாக இரு, நான் சிவபுராணம் சொல்லிட்டு வரேன் இரு அப்படின்னா அப்படியே சொல்லி பல்லோரும் ஏத்த பணி ஆ சிவாய நம சொல்லுப்பா. இப்போ இப்போ போகுமா சொல்லி பாருங்க, போகும். நீங்கள் உங்களுக்கு பிடித்த மந்திரம், பிடித்த தேவாரம் ஒன்று சொல்லி பாருங்க. பெருமானே கோபம் வருது தவிர்த்து எனக்கு அருள வேண்டும் அப்படின்னு நினச்சி பாருங்க. அந்த ஒரு நொடிக்குள்ளே மாற்றிடுவான். ஏன்னா இவையெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இயங்குவது இல்லைங்க, மொத்த கண்ட்ரோலும் அவர்கிட்ட இருக்குது. எனவே அங்கே கேட்டுட்டோம்னா அதுக்கு தக்க வழியை அவர் காட்டிடுவார். நீங்கள் அடக்குன்னு நினச்சிங்கன்னா அது அடங்காது, நம்மளை அதை அடக்கிடும். எனவே நாம் அடக்க வேண்டியதில்லை, சரண்டர் அங்கானுமா தானாக அடங்கிடும். இதுதான் அடிப்படை. எனவே கோபம் என்பது வெப்பத்தின் அடிப்படையில் தான் கோபம் வருகிறார். இப்போ அஞ்சு சொல்லிட்டார். அடுத்து காற்றின் அடிப்படை என்ன ஆகுது? ஓடுதல், நடத்தல், நிற்றல், அமர்தல், தாண்டல், படுத்தல் முதலியன. இப்போ இதில் சொன்னது ஏதாவது காற்று நடக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா என்ன? ஓடுதல், நடத்தல், நிற்றல், அமர்தல், தாண்டல், படுத்தல். இப்போ தெரியாது. ஏன் தெரியுங்களா? அது நல்லா இயங்கிட்டு இருக்கனால தெரியாது. எங்கேயாவது மூச்சு பிடிக்கிறப்ப தெரியும். ஏன் கொஞ்சம் உட்கார், ஐயோ மூச்சு பிடிச்சிச்சே உட்கார முடியலையே, எஞ்சி நில்லுங்க, ஐயா மூச்சு பிடிச்சிச்சியா நிற்க முடியலைங்க ஐயா, சரி படுத்து தான் கடையா, ஐயா மூச்சு பிடிச்சிருக்கு படுத்துக்க முடியல. இப்போ மூச்சு பிடிச்சுன்னு என்ன ஆகுது தெரியுதா? இது பிடிக்காமல் இருக்கிறனால தான் ஓடுறோம், நிற்கிறோம், நடக்கிறோம், ஓடுறோம். ஏன் அது எங்காவது ஸ்டக்காகி நின்றுச்சுன்னா மொத்த சாப்டரும் ஜாம் ஆயிடும். எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ அந்த மூச்சு உள்ளு உடம்புல என்ன இருக்கணும்? சமமான அளவு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நாமளாக கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களை கேட்டால் மூச்சு பிடிக்குது இல்லையே, எப்போ பிடிக்குனே தெரியாமல் பிடிச்சிக்குதே. அப்போ என்ன அர்த்தம்? அந்த இயக்கம் உடம்புக்குள்ளே சரியாக இயங்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் உடம்புல பத்து வகையான காற்று இருக்குது, மறந்துடாதீங்க. நம்ம உடம்புக்குள்ளே பத்து வகையான காற்று இயங்கி கொண்டு இருக்குது. அதில் ஒரு காற்று சமானன்னு ஒரு காற்று. அது என்ன தெரியுமா பண்ணும்? எங்கே குறையுதோ அங்கே ஃபுல் பண்ணும். குறையிறதெல்லாம் ஃபில் பண்ணிக்கொண்டு சமப்படுத்திக்கிட்டே இருக்கும். சமானன் சமமாக இருந்தால் உடம்பு சீராக இருக்குன்னு அர்த்தம். சமானன் சமமாகலைன்னா வேற மாதிரி உடம்புல விளைவு வந்துடும். எனவே காற்றின் இயக்கம் இல்லை என்றால் நம்மால் நிற்க இயலாது, மறந்துடாதீங்க. நடக்க இயலாது, ஓட இயலாது, படுக்க இயலாது. இதுக்கெல்லாம் எது வேணும்? காற்றின் தன்மை நம்ம உடம்புக்குள்ள சீராக இயங்க வேண்டும். அதனால் இவெல்லாம் காற்றுக்குரியது. அடுத்தது பாருங்க, ஆகாயம். ஆகாயத்தின் கூறு என்ன? மயக்கம், விருப்பம், வெறுப்பு, அச்சம், நாணம்.
இதெல்லாம் ஆகாயத்தினுடைய கூறு. எனவே வெளியே இருக்கிற அஞ்சு பூதமும் நம்ம உடம்புக்குள்ள அஞ்சா நிற்கிது. இந்த அஞ்சும் இப்போ பாருங்கள் எத்தனை ஆகி போச்சுன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இது சும்மா ஒரு குறிப்புக்காக கொடுத்துக்காரு. இதற்கு பெயர் தாத்வீகம் என்று பெயர். மண் என்பது தத்துவம். அந்த மண் என்ற தத்துவம் நமக்கு உடம்பா வரும்போது என்னவா வரும்? இந்த அஞ்சு கறியை ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சா அஞ்சு பார்த்தீங்களா? அப்போ வெளியில் அஞ்சா இருந்தது, இப்போ குறைந்தபட்சம் எத்தனையா இருக்குது? இருபத்தஞ்சு படிச்சுட்டோம் இல்லையா? இருபத்தஞ்சுலாம் இல்லை, இன்னும் கூடுதலாக இருக்குது. ஏன்? காற்றினுடைய தன்மை பத்து, இங்கே கம்மியாக தான் கொடுத்துருக்கிறார் இல்லைங்களா? ஆகாயத்தின் கூறு பத்து. உடம்புல தசநாடிகள் என்று பத்து வகையான நாடி இருக்கிறது. அதில் முக்கியமான நாடி மூணே மூணு தான், இடகலை, பிங்கலை, சுழுமுனா நாடி. மீதி நாடிகளை பற்றி அதிகமாக பேசப்படுவது இல்லை. ஆனால் ஒம்பு உடம்புக்குள்ள பத்து வகையான நாடி, அது ஆகாயத்தின் கூறு. உடம்புக்குள்ள பத்து வகையான காற்று, ஆகாயத்தின் கூறு. எனவே அந்த ஆகாயம் என்ற அந்த நிலையில் அப்போ காற்றினுடைய கூறு உடம்புக்குள்ளே வரும்போது என்ன செய்யும் சொன்னால் தான் அஞ்சு செயலை செய்யும். நிற்றல், நடத்தல், ஓடல், படுத்தல் அப்படிங்கிறது செயல். ஆனால் காற்று என்று வந்துட்டிங்கன்னா உடம்புக்குள்ள பத்து வகையான காற்று. இதெல்லாம் நம்முடைய நூலில் விரிவாக இருக்குதுங்க, பின்ன படிக்க போகிறோம். எனவே இப்போ நம்ம ஒரு கருத்தை மனதில் வச்சுக்கணும். இந்த ஐந்து பூதத்தாலான உடம்பு இல்லைங்களா, ஆன்மா ஒரு காயமாம் இவற்றால் உற்று. நல்லா கவனித்து கொள்ளுங்க, இந்த ஐந்தும் சேர்ந்து தான் இந்த உடம்பு. சரி, இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த பாடத்தில் இல்லாத ஒரு கேள்வி. இந்த உடம்பு என்கிற ஒன்று இப்போ நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த அஞ்சு பூதம் தான் நமக்கு உடம்பாக இருக்குது. சரி, இந்த உடம்பு அழியுமா அழியாதா? யாருக்கா சந்தேகம் தான் நீங்கள் தான் சொல்லணும். அழியுமா அழியாதா? அழியும். சந்தேகம் யாருக்கு இல்லையே. ஏன்? நேற்று இருந்த நம்ம தாத்தாவும் பாட்டனும் இப்போ இல்லை, போயிட்டாங்க. அதே மாதிரி நாம் இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு நாமளும் போயிடுவோம். அப்போ இந்த உடம்பு என்பது அழியும். சரி, இந்த உடம்பு அழியும் என்பது எவ்வளவு சத்தியமோ அதுபோல இந்த உலகமும் அழியும் சத்தியம். அதை எப்படி சார் நம்புறது? உடம்பு அழியும் சொல்கிறீங்க, நம்பலாம், அது நம்புகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உலகம் அழியும் என்பதை எப்படிங்க நம்புது அப்படின்னு கேட்டால் சிம்பிள் லாஜிக். அஞ்சு பூதத்தாலான உடம்பு அழியும் என்றால் அஞ்சு பூதத்தான உலகம் அழியும். இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன். மண்ணால் செய்யப்பட்ட ஒரு சிறு குவளை, மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பெரிய குடம். இப்போ இந்த குவளை கீழே விழுந்தால் உடையும் என்றால் மேலே இருக்கிற அந்த பானை மேலேருந்து கீழே இருந்து உடையுமா உடையாதா? உடையும். ஏன்? ரெண்டும் மண்ணால் செய்யப்பட்டது. எனவே மூலப்பொருள் எதுவோ, ரா மெட்டீரியல் எதுவோ, அதிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட பொருளுக்கான தன்மை எல்லாவற்றுக்கும் ஒன்று தானே. மண்ணில் செய்யப்பட்ட குடம் உடையும் என்றால் மண்ணில் செய்யப்பட்ட குவளையும் உடையும். அதுபோல் ஐம்பூதத்தாலான உடம்பு அழியும் என்றால் ஐம்பூதத்தாலான உலகமும் அழியும்.
இவ்வளோதான் லாஜிக். உலகம் அழியிற நீ பார்த்தியா அப்படின்னு கேள்விலாம் இல்லை. இது அழியும் என்பதை என் இறைவன், ஏன் அவன் தான் பார்ப்பவன், இந்த உலகத்தின் அழிவை பார்ப்பவன் அவன்தான், தோற்றத்தை பார்ப்பவன் அவன்தான். அவன்தான் எனக்கு நூல் வழியாக சொன்னான், இந்த உலகம் தோற்றக்கேடுகளுக்கு உட்பட்டது. தொல்காப்பியம் முதற்கொண்டு எல்லா அருளாளரும் உலகம் தோன்றி நின்று அழிவது என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். சங்க இலக்கியம் சொல்லுகிறது, திருக்குறள் சொல்லுகிறது, தேவாரம் சொல்லுகிறது, சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது, உலகம் அழியும். இத்தனை பேர் சொன்னால் நம்ப மாட்டீங்கன்னா என்ன பண்ணலாம்? நன்றி வணக்கம், நீங்கள் கிளம்புங்க, இது உங்களுக்கான நூல் இல்லை, போயிட்டு வாங்க. எனக்கு என்னுடைய நூலும் என் ஆசிரியரும் சொல்லுகிறார்கள் இந்த உலகம் அழி, காரணத்தோடு சொல்லுகிறாங்க. அஞ்சு பூதத்தாலான உடம்பு அழியும் என்றால் ஐந்து பூதத்தாலான உலகமும் அழியும். இது எங்கே இருக்குது? சிவஞான போதம் முதல் நூற்பால் இருக்குது. உலகம் தோற்றக்கேடுகளுக்கு உட்பட்டது என்ற செய்தி சிவஞான போதம் முதல் நூற்பா படிக்கும்போது தேவைப்படும். இங்கேயே சொல்லி வைக்கிறோம், அங்கே தேவைப்படும், அதுக்காக. சரி, அடுத்த பாட்டுக்கு வருவோம்.